I don't like to while away or waste my time like that. ஏன்னா இவன் பேசுறதுலாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அது ஓடுற படத்தை போய் கூலி கூட நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. யோகி பாபு நம்ம தம்பியை வந்து அவர் டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கவும் கூடாது, அதுவும் உண்டு இல்லை. See, you cannot underestimate Yogi Babu. இன்னைக்கு வந்து சினிமா ஃபீல்டில் இன்னைக்கு யோகி பாபு இருக்காரான்னு கேட்குற அளவுக்கு வளர்ந்தாச்சு. விஜய் வந்து சார் நான் பார்க்க பிறந்த புள்ள சார் இது. ஏன்னா உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் தெரியாது, எங்களுடைய ரிலேஷன்ஷிப். நான் என்ன சொல்கிறேன், அதை அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் தேவையில்லை. அவர் அரசியல் வரலாம்னா வரலாம். எம்ஜிஆர் வந்து கடைசியாக எலெக்ஷனில் நின்று அவர் ஜெயிச்சார், முதலமைச்சர் ஆன உடனே தான் அன்னைக்கு படத்தை விடுறாரு.
இருக்கிற அந்த சோஷியல் மீடியாவில் வந்து இந்த நெகட்டிவாக பேசுறது, ரிவ்யூ சொல்கிறது, இந்த படங்களை பற்றி இது பண்ணுறது, அதை பற்றி நான் சமீபத்தில் தான் பார்த்தேன். நிறைய பேர் வந்து படங்களை தமிழ் சினிமா குறிப்பாக வந்து தப்பு தப்பாக பேசுறது, பெருசாக வந்து இது பண்ணாமல் அப்ரிஷியேட் பண்ணாமல், அதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? ரிவ்யூலாம் பார்க்க பார்க்குறீங்களா?
நான் பார்க்குறது இல்லை, நான் பொய் சொல்லக்கூடாது. நான் ஏன்னா I don't like to while away or waste my time like that. ஏன்னா இவன் பேசுறதுலாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அது ஓடுற படத்தை போய் கூலி கூட நல்லா இல்லைன்னு சொன்னாங்க.
ஆ
கலெக்ஷன் கலெக்ஷன் ஃபுல்லாக போகுதுங்க, நல்ல க்ரௌடோடு தான் போச்சுங்க. அது வந்து எதுக்கு இப்படி சொல்கிறாங்கன்றது எனக்கு யார் சொல்லி யார் சொல்கிறாங்கன்றது எனக்கு புரியல. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க, லைக் ஷியான் விக்ரமா இல்லை, அவன் இல்லை, அவன் படம் தான் அவன் படம் போடலைன்னா கூட அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய படம் வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி காசிப்ஸ் பேசுகிறதுக்கு இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க.
ம்
அவருடன் இருந்தவர் அவர் சொல்கிறார் கேளுங்கள் அப்படின்னு. இந்த பிளெயின் எரிஞ்சு போச்சு இல்லை, ஆக்சிடென்ட் ஆச்சு, சம் அகமதாபாடு எங்கேருந்து வந்து ஃப்ளைட்டு ஒன்று அடிச்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்
அதுலேருந்து ஒருத்தன் தப்பிச்சிட்டான். அவனுக்கு கொடுக்குற ஃபோக்கஸ் கூட மற்றவங்களுக்கு தர மாட்டுறாங்க. அதை பிளெயினை வச்சு ஒரு நாலு நாள் ஓட்டினாங்க.
ஆமாம். இல்லை, அதாவது என்னன்னா, இப்போ அவன் ஏன் தப்பிச்சாங்கிற மாதிரி இருந்து
அவன் அவன் ஏன்டா தப்பு, அவனுக்கே அது உணர்வான், நம்ம தப்பிக்கக்கூடாது இனிமேல். ஏன்னா இந்த கேள்விக்கு பதில் அவனால் சொல்லவே முடியாது, பாவம் அவன் ஏன்டா தப்பிச்சான்றது நீங்கள் சொல்ல கரெக்ட். அந்த மாதிரி ஃபீலிங் தான் வரும் எனக்கு வந்தது, அதனால் சொல்கிறேன்.
அப்போ இந்த இதெல்லாம் அந்த ரீசெண்டாக அந்த என்ன இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் வந்தான்ல, அந்த அதான் அந்த பையன், அந்த திவாகரன் ஒரு பையன் வாட்டர்மெலன் ஸ்டார்னு. ஸோ இந்த மாதிரி வந்து இன்னைக்கு மீடியாவில் இல்லை, இப்போ ஜிபி முத்து, வாட்டர்மெலன் ஸ்டார், சாம் ஆண்டர்சனு, இந்த மாதிரி ஒரு சில ஆர்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் வராங்க. அதாவது இன்ஸ்டாகிராம்லேயும் சோசியல் மீடியாவில் பிரபலமாகி படத்துலையும் நடிக்கிறாங்க. ரெண்டு மூணு சீன் வராங்க. அப்புறம் நிகழ்ச்சிகளை போகும்போது அவனுக்கு பயங்கர விசில் வருது. பட் இவங்க எல்லாருமே வந்து டேலண்டட்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த மாதிரி வர்றதுங்கிறத பற்றி ஆஸ் அ சீனியர் ஆர்டிஸ்டாக உங்களோட அபிப்பிராயம் என்ன இந்த மாதிரி வர்றதை பற்றி?
இது இது இப்போ அப்படி ஆயிடுச்சு. அதனால் அவங்களும் அவங்க யாருமே வந்து தேடி வர முடியாது. இந்த டிவிலெல்லாம் நம்ம பேர் வரணுமே, எனக்கு ஆதவன் சாரை தெரியும், அவர்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ யாரை தட்டினாலும் இது வச்சுருக்காங்க, ஒவ்வொரு சேனல் வச்சுருக்காங்க எல்லாருமே. அண்டு the YouTubers இல்லை, அது அது ஒரு டீம் நிறைய இருக்குது.
ம்
இந்த இவர் கூட யோகி பாபுக்கும் அந்த பொண்ணு பாவனாவோ யாரோ ஒரு பொண்ணு, அது ஏன்னா நேற்று நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனதுனால இந்த பேச்சு வந்தது.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன், சி பாவனா ஒரு பெரிய ஆள், don't say that, Bhavana பெரிய ஆள் தான், நான் எப்படி பார்த்தா பெரிய ஆள். அது ஏன்னா பெரிய பெரிய கிரிக்கெட்டருடைய சிஸ்டர் அவள் வந்து இயற்கையிலே பணக்கார பொண்ணு. ரைட்.
நீங்கள் இந்த ஆங்கர் பாவனா சார்.
ஆ பாவனா அவளை பற்றி நம்ம பேசவும் கூடாது. இன்னும் ஒன்று, நம்ம தம்பியை வந்து அவள் டிஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கவும் கூடாது, அதுவும் உண்டு இல்லை. See you cannot underestimate Yogi Babu. இன்றைக்கி வந்து சினிமா ஃபீல்டில் இன்றைக்கி யோகி பாபு இருக்காரான்னு கேட்குற அளவுக்கு வளர்ந்தாச்சு.
ம்
சினிமா வந்து இப்போ இல்லைங்களேன்னு சொன்னால் அது சினிமா வந்து ஒரு ஒரு டைம் வரைக்கும் நல்லா வளரும், அப்புறம் காணாம போயிடும், அப்புறம் சினிமா தேட ஆரம்பிக்கணும்.
ம்
அது வேறு விஷயம். அது அந்த சினிமா வெறியே வந்துருச்சுன்னா தான் அவங்க ஒதுங்க மாட்டாங்க, சினிமாலே இருப்பாங்க. இப்போ நான் இது வந்து ஒரு ஒரு பெரிய நடிகர்கிட்ட சொன்னேன், ஹீரோ அவர். ஸ்டேஜுக்கு ஃபஸ்ட்டு நான் போயிட்டேன். எப்போ நான் டைமிங் ஆறு மணினா ஆறு மணி, ஆறு மணிக்கு அங்கே இருப்பேன். நான் கரெக்டாக போயிட்டேன். கை தட்டினாங்க, என்னை பார்த்தோன்னு கை தட்டினாங்க ஜனங்க.
ம்
அடுத்தது இந்த ஹீரோ வந்தார். அவர் வந்து இதை விட பெரிய கை தட்டல. அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், ஏ பரவாயில்ல ஜனங்க நல்லா கை தட்டுறாங்களா, உன்னை பார்த்து கை தட்டினாங்கல்ல. அடுத்து ரஜினி சார் வர்றாரு, அவர் கை தட்டல பாரு, அவருக்கு பிச்சு எடுத்துக்கிட்டாங்க. எப்படி ரஜினி சார் ஆச்சா? நான் சொன்னேன், இது எப்பயுமே உண்டிய, இது ஏன் மன இது ஏன் மைண்டில் ஏற்றிக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ஒன்றும் போகாமல் இருக்கணும், இல்லை போயிட்டோம்னா இப்படி தான் நடக்கும்னு தெரியணும். அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் போடுக்காது. எவன் ஒருவன் பின்னாடி ரோலை போய் உட்கார்றானோ அவனை கூப்பிட்டு வந்து முன்னாடி ரோலை உட்கார வைக்கிறாங்க பாருங்கள், அதில் தான் தெரியும் அவன் பெருமை. அதனால் இது ஒரு பெரிய இஷ்யூவே இல்லைடான்னு சொன்னேன்.
ம்.
ஏ- ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ யோகி பாபு நல்ல நல்ல காமெடியாக கெட்ட காமெடியான்றது செகண்ட் பாயிண்ட்.
ம்
பட் அவரு அவர் தான் வேணும்னு கேட்குறாங்கல்ல, ஏ- ஏதோ ஒரு ரோலில் கேட்குறாங்களே, அது படத்துக்கு சம்மந்தம் இருக்கான்னு நமக்கு தெரியல.
ம்
இப்போ நம்ம விஜய் தம்பி நடித்த ஒரு படம், குடிச்சிட்டு இருப்பார் இவர், குடிச்சிட்டு பாட்டு ஒன்று சர்க்காரில் தானே, ஆ அதில் நான் நடித்தவர்.
ஆ சர்க்கார் சர்க்கார்ல
எனக்கு அந்த சீன் ஏன் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் யோகிக்காக வைக்கணும். அது என்னதான் விஜய் படமாக இருந்தாலும் யோகி வச்சாங்களா இல்லையா?
பட் ஆனால் அதே மாதிரி இப்போ சூப்பர் ஸ்டாரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ இளைய தலைமுறைங்கும் போது தளபதி விஜய், விஜயோட ஒர்க் பண்ணதோட அனுபவம் எப்படி இருந்தது?
சார் we- Vijay வந்து சார் நான் பார்க்க பிறந்த புள்ள சார் இது. ஆஹ் ஏன்னா உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் தெரியாது, எங்களுடைய ரிலேஷன்ஷிப். அவங்க அம்மா வந்து எனக்கு வந்து ஒரு தூரத்து ரிலேட்டிவ் எனக்கு ஆகிறாங்க.
ஓ
So I am very close. அவருடைய டெவலப்மெண்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கேட்ட கேள்வி தான் இன்றைக்கி எல்லா இன்டர்வியூலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். சர்க்காரில் கேட்டார் என்ன, இது வரைக்கும் யாருமே கேட்காத ஒரு கேள்வி சார். ரவி, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லு சொல்லு தம்பி, என்ன தம்பின்னு கேட்டேன். அந்த மெமோரியல் ஹாலில் தான் செட்டு போட்டு ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
என்ன தம்பி சொல்லு. அப்பா சுட்ட கேஸ் இப்போ ஜனவரி பன்னெண்டுப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு ஷூட்டிங் கேஸ் நடந்தது இல்லை. அந்த விஷயம் வந்து உங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும் தெரிஞ்சிருக்கும். தெரியும் போது உங்கள் ரியாக்ஷன் என்ன வருது, உங்கள் வீட்டில் இருந்த நிலவரம் என்னன்னு கேட்டார். இது வரைக்கும் யாரும் கேட்கல சார். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், ஸோ is not silent, குவைட்டான ஆள் கிடையாது, அப்சர்வர் அவர். இப்போ கூட இப்போ சகோதரர் விஜய் வந்து அஹ், திடீர்னு நான் படத்தை அரசியலில் வரப்போகிறேன், அதனால் இதுதான் கடைசி படம்னு அப்படின்னு ஒரு படத்தை ஏதோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஜனநாயகனா ஏதோ. நான் என்ன சொல்கிறேன், அதை அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம் தேவையில்லை. அவர் அரசியல் வரலாம்னா வரலாம். ஒன்றும் இந்த எம்ஜிஆர் வந்து அஹ், வந்துட்டு அரசியலில் வந்து கட்சி பிரிஞ்சுது, டிஎம்கே விட்டு ஏடிஎம்கேன்னு அவர் உருவாக்குனார். அந்த கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு கடைசியாக எலெக்ஷனில் நின்று அவர் ஜெயிச்சார், முதலமைச்சர் ஆன உடனே தான் அன்னைக்கு படத்தை விடுறாரு. இதே கிணி அப்போ தான் டப்பிங் வந்து ஏபிஎன் தேட்டரில் பண்ணார். மதுரை மீட்டு சுந்தர பாண்டியன் ஏதோ ஒரு படம் லாஸ்ட், அந்த படத்துக்கு டப்பிங்கை முடிச்சுட்டு அவர் முதலமைச்சராக பதவி ஏற்க போனார் ஏபிஎன் தேட்டரில்.
மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனா? ஆ
That is the way. Sivaji பார்க்க அதை பற்றி, அதுவும் சிவாஜி இப்போ வந்து சாவர வரைக்கும் நடிக்கிற ஒரு ஆள், அவர் நடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்
ஆனால் பட் அவர் கூட அரசியல் கட்சி ஆரம்பித்தார். He did not say நான் படத்தை நிறுத்திட போகிறேன், இதுக்கு வ வரப்போகிறேன்.
அது அது ஒன்று தான் எனக்கு மனசு வருத்தம். தம்பி பார்த்தா நான் எங்கே பார்த்தாலும் சொல்லிடுவேன், அவர் எந்த மாதிரி எடுத்துக்கிறாரோ எனக்கு தெரியாது.
எனக்கு ஒரு சின்ன இதுண்ணே, இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எந்த கட்சியிலுமே இல்லை,
ம்
அதனால இப்போ அது நியூட்ரலாக பேசுகிற மாதிரி. இப்போ இதே நீங்கள் வேற ஒரு கட்சியில் ஏதோ ஒரு கட்சியில் இருக்கீங்க, அப்போ விஜயின் பார்வை எப்படி இருந்திருக்கும்? விஜய் மேல உள்ள பார்வை உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அப்போ எப்படின்னா இருந்திருக்கணும்னா, அப்படி நான் ஒரு கட்சியில் இருக்கணும். இப்போ
இருந்திருந்தால்
இருந்திருந்தால் தான். அதான் இதில் வந்து இருந்திருந்தால் என்ன அப்படிலாம் இதில் சொல்ல முடியாது பதில். ஏன்னா it is ரொம்ப ஒரு ஆணியில் போட்ட அந்த துணி மாதிரி, முள்ளில் மாட்டிக்கிட்ட அந்த துணி மாதிரி ரொம்ப நேக்காக எடுக்கணும். ஒன் மோர் திங் என்னென்னா, எனக்கு ஒரு விஜய் எனக்கு அவர் சோறு போட போகிறதில்ல, நான் ஒன்றும் அவர் கட்சியில், இதெல்லாம் பேசலாம், நமக்கு தேவையே இல்லை. அவர் எங்கேயுமே யார்கிட்டையுமே கேட்கலையே. என்னை பற்றி நான் ஆரம்பிச்சது என்னை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு. மாமா இருக்கார் பாருங்க, பிரிட்டோ. அவன் பிரிட்டோ வந்து அவங்க பிரதர் வந்து என்னுடைய கிளாஸ்மேட் லா காலேஜில்.
ஓ
அப்புறமா வந்து ஒரு வருஷம் கழித்து நான் விட்டுட்டேன், அட்டண்டன்ஸ் இல்லை. அதனால் திருப்பி உட்காரும் போது பார்த்தா என் பக்கத்தில் பிரிட்டோ தான். So we are very close. Britto வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அவர் இந்திய ஷிப்பிங் கம்பெனி ஆரம்பிச்சதெல்லாம் தெரியும் எனக்கு. இந்த இந்திய ஷிப்பிங் கம்பெனிக்கு ஏழுமலை நாயக்கருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் தெரியும். ரொம்ப பேருக்கு வெளியே தெரியாது, எனக்கு தெரியும்.
ம்
ஆனாலும் விஜய் இவ்வளோ பெருசாக வருவாருன்னு நான் எதிர்பார்க்கல, நான் உண்மையை எதிர்பார்க்கல. பட் பெருசாக வந்தோம்னா அவர் சொல்லிட்டாரு, நான் அரசியலில் வரேன், ரைட். ஏன்னா இது செலவாகிட்டே இருக்க வேண்டிய இடம் இது. அவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தானே வந்திருக்காரு, எல்லாம் தயாராகி வந்திருக்காரு.
ம்
அவர் என்னென்ன திட்டுவாங்க இனிமேல், ஜான் பிரிட்டோ அது இதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஊரில் வந்து கருத்துக்கள் சொல்கிறதுக்கு இடம் அல்ல. நான் உண்மையை சொல்கிறேன், டியூ டு my experience. நான் வந்து அதான் சொன்னேன், நாற்பது வருஷமும் டப்பிங் யூனியனில் இருக்கேன்.
ம்
அதில் இருக்கிற நிம்மதி வேறு எதுலையுமே நான் இல்லையே, ஃபீல் ஆகலை.
இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது இப்போ மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு கம்பேரிசன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து இதே மாதிரி மாநாடு நடத்தி மதுரையில் முதல் மாநாடு பண்ணுறாரு. மா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கட்சி ஃப்ளோட் பண்ணாரு. ஒரு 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 டைமில் வந்து அவர் மட்டும் ஜெயிச்சார். அப்புறம் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துட்டார். என்ன டிஃபரன்ஸ் பார்க்குறீங்க? ஒரு விஜயகாந்த் ஆரம்பிச்சதுக்கும் விஜய் ஆரம்பிச்சதுக்கும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, ஒரு நடிகர் ஆரம்பிக்கிற அந்த கட்சியில.
உண்மை இல்லை, ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. முதல்லேருந்தே விஜயகாந்த் நேம் வந்து முதல்லேருந்தே அவருக்கு அடிப்பட்ட பேர் வந்து உதவி செய்வார், சாப்பாடு போடுவார், ஏ- ஏழைகள் பக்கம் நிற்பார்.
ம் ம்
இது வந்து அவர் அவர் மேலே சுமத்தப்பட்ட ஆஹ், ஒரு விமர்சனங்கள். இது நல்ல விமர்சனம், அது பேடாக எடுத்துக்க முடியாது.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு டேட்டில் கூட அஹ், விஜயகாந்த் மாதிரி யாருமே இல்லைங்க அப்படின்னு சொல் சொல்லுவாங்க.
ம்.
விஜயகாந்த் வந்தார், நடிகர் சங்க கடனை எல்லாரும் இதுக்கு ஒத்துழைச்சாங்க. ரஜினி சார் வந்தார், கமலஹாசன் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. ஸ்டார் நைட்டுக்கு கூட்டோடும் வந்தாங்களே, வந்து எல்லாரும் நடத்தி கிடத்தி இவர் கடன் தீர்த்துட்டார்.
ம்.
விஜய் விஜயமாக்கா கடன் தீர்த்தார். நான் என்ன சொல்கிறேன், ஹார்ட் ஒர்க்கர், அதை நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை, நான் ஒரு ஆர்கனைசிங் த டீம்னு சொல்லலாமா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூப்பிட்டப்போ வந்தார்னா எனக்கு தெரிஞ்சு அதான் லாஸ்ட்டு எல்லா நடிகர்களும் வந்தது அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒருங்கிணைக்கிறதுல ஒரு லீடர்ஷிப்பில் ஒருங்கிணைக்கிறது
ஒ- ஒருங்கிணைக்கிறதுன்றது அவருக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷனாக அவ்வளோவா தெரியாது. ஓப்பனாக சொல்ல போனால் அப்படிதான். Is a very good leader, not a good administrator. இப்போ அவங்க ஒய்ஃப் இருக்காங்க பாருங்கள், அவங்க ஒய்ஃப் நாலேஜுக்கு அப்போவே யாராவது இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ஸ்டடி ஆகிருப்பான் விஜிமா. ஏன்னா she is a very good organiser, administrator. Administration cannot come into leadership எப்பவுமே.
ஓகே.
இப்போ காந்தி நினச்சா, காந்தி வந்து உதாரணத்துக்கு எடுத்துங்க, அவர் பாட்டுக்கு உட்காந்து யார்கிட்டையுமே போய் சொல்லி இல்லைலாம் செய்யலை. அவர் நேராக போய் தண்டி யாத்திரைன்னு சொல்லிட்டார். ஏதோ ஒன்று சுதந்திர இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்க வெள்ளைக்காரங்களை எதிர்த்து அந்த ஊரில் படிச்சுட்டு வந்தவர் செய்கிறாருன்னா அவரே எடுத்த டெசிஷன்ஸ் தான். சில டெசிஷன் அப்படி தான் எடுப்பாங்க.
ஸோ அவர் வந்து லீடர் கம் அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிறீங்களா?
ஆமாம், அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் லீடர்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் யாரா சொல்லுவீங்க ஒரு லீடர் கம் அட்மினிஸ்ட்ரேட்டர்?
கலைஞர் தான். அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர்னு எதுக்கு சொல்கிறோன்னா, சில ஓட்டைகள் இருக்கும், நிறைய ஓட்டைங்க இருக்கும். எல்லாரும் க கை கை நீட்டி காமிக்கிற அளவுக்கு இருக்கும் அந்த ஓட்டை. அந்த ஓட்டையெல்லாம் மூடி தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறது தான் administration.
Ah
We are not answering. இப்போ இப்போ யாருக்குமே எதுக்குமே பதில் சொல்கிறது இல்லை கவர்மெண்ட்னா, பதில் சொல்லாமல் இருக்கிறது ஒரு ஸ்லிப்பிங் அவே விஷயம். அது அது அஞ்சு வருஷமாக சொல்லாமல் கூட இருக்கலாம், யார் வேணால் கேட்பாங்க, சொல்லாமே இருக்கலாம். அது அல்ல, அவர் எல்லாத்துக்கும் சொல்லுவார் பதில். அதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ விஜயகாந்த் அவங்க ஒய்ஃப் ஒருவேளை அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா சின்ன க்ரௌடு, டிஎம்கே மாதிரி ஒரு பெரிய க்ரௌடு இருக்காது. அப்புறமா டிஎம்கேல இருந்த லீடர்ஸ் பூராவே எல்லாருமே அடிபட்டு வந்தவங்க தான்.
ம்.
இப்போ நீங்கள் டிஎம்கே சொன்னதுனால எனக்கு ஒரு ஞாபகம் வருது, இந்த வாரிசு அரசியல்னு சொல்கிறாங்கல்ல, நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம். ம்.
ஆனால் நான்லாம் வந்து வாரிசு அரசியலை பற்றி சொல்லியிருக்கக்கூடாது. வாரிசு அரசியல் வந்து ஒரு பேடாக சொன்னவன் நான். ஆனால் அது வந்து நான் சொன்ன அர்த்தங்கள் வேறு. நானும் ஒரு வாரிசு நடிகர் தானே. அப்படி பார்த்தா எங்கள் அப்பா ஒரு நடிகர், நான் ஒரு நடிகர்.